anmeega thagaval தாந்திரிக பிராயசத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே நம்மளுடைய லைஃப்பில் வந்து ஏதோ ஒரு நகர்வை நோக்கி நம்ம போகணும். நமக்கு நிறைய சந்தேகம் இருக்குது, நமக்கு நிறையா காரியங்கள் வந்து அனுகூல்யமாகும், சக்ஸஸ் ஆகணும், நான் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நமக்கு ஒரு அற்புதமான வழிமுறைகள் கிடச்சிதுன்னா அதை நோக்கி நம்ம வந்து பிரயாணம் பண்ணுவோம், அதை நோக்கி வந்து சக்ஸஸ் பண்ணுவோம். நமக்கு ஒரு குழப்பம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த குழப்பத்துக்கு ஏதாவது விடை கிடைக்காதா அப்படிங்கிறது. நான் வந்து ஒரு இடத்துக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து போயிருக்கேன். அங்கே ஒரு அம்மா வந்து சொன்னாங்க, சார் நீங்கள் சொன்ன எல்லா வழிபாட்டும் பண்ணுறேன், எனக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் வந்து எனக்கு கிடச்சிது, எனக்கு வந்து லைஃப்பில் ஒரு பெரிய முன்னேற்றம் கிடச்சிது சார் அப்படின்னு சொன்னான். ஓ, ரொம்ப சந்தோஷமா. எப்போ நினைக்கிறேனோ நைட்டு வந்து ஒரு கவலையோடு இருப்பேன், அடுத்த நாள் காலையில் அதுக்கு ஒரு விடை கிடச்சிருது அப்படின்னா நீங்கள் என்ன வழிபாடு பண்ணீங்க அப்படின்னு சொன்னேன். நீங்கள் சொன்னது பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு அந்த கேள்வியை வந்து மனசுக்குள்ளே போட்டுருவேன் சார். அதாவது என்ன கொஸ்டின்ஸ் இருக்கோ அந்த கொஸ்டினை வந்து மனசுக்குள்ளே போட்டுருவேன், அதுக்கு உடனே வந்து விடை கிடைக்கும். நீங்கள் நிகழ்ச்சியில் சொன்னேன் இல்லையா, மனசில் என்ன கேள்வி இருந்தாலும் அதை நீங்கள் மனசில் நினச்சல்னா அதுக்கு கடவுள் விளக்கம் கொடுப்பார். அது உண்மையாகவே லைஃப்பில் நடந்தது. அப்போது இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு மன அமைதியோட மனசுக்குள்ள ஒரு கேள்வியை செலுத்தும் பொழுது தானாகவே அதுக்கு பதில் ப்ராக்டிக்கலாக நடக்கிறது. அப்படி இல்லைன்னா மனசுக்குள்ளேருந்து பிரதிபலிக்கிறது. Either it's right or wrong, நல்லதா கெட்டதா, நான் இது சாதிக்க போகிறேன், இதை ஜெயிக்க போகிறேன், இதில் நல்லது நடக்கணும், இப்படி எல்லாத்துக்கும் ஒரு யோசனையை குவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் இருந்துட்டுருக்கு. விடிய காத்தால சூரிய உதயத்துக்கு முன்னாடி ஒரு இயற்கையான சூழ்நிலைகளில் நீங்கள் இதை வந்து மனசில் நினச்சி தியானம் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு பெரிய பலம் கிடைக்கிறது. உங்களுக்காக நீங்கள் நேரம் ஒதுக்கக்கூடிய காலங்கள் இந்த பிரபஞ்சத்தில் ரொம்ப கம்மி. அதனால் உங்களுக்காக ஒதுக்குங்க. பிறரை பற்றி கவலைப்பட்டுட்டே இருப்பேன், உங்களுக்காக நேரத்தை ஒதுக்குங்க. உங்களுடைய கேள்விகளை மனது உள்ளார நீங்கள் கேட்க ஆரம்பிக்கணும். இது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் செயல்படுத்துறது மிகப்பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் மனசில் வேண்டிக்கிறது மிகப்பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நேரத்தை உங்களுக்காக ஒதுக்கி சப்தம் இல்லாத ஒரு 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 நிதானமான ஒரு மயான அமைதியில் உட்கார்ந்து தியானத்தை மேற்கொண்டு இறைவனுடைய நாமத்தை சொல்லி உங்களுடைய கேள்விகள்ன்றதாக இருந்ததுன்னா அந்த கேள்விகளை நீங்கள் கேளுங்க. இந்த பிரபஞ்சம் உங்களுக்காக பதில் சொல்ல காத்துட்ருக்கு. அதனால் மனசுக்குள்ளே ஏராளமான கேள்வி, வேலையை பற்றி, தொழிலை பற்றி, திருமணத்தை பற்றி, குடும்பத்தை பற்றி, பணத்தை பற்றி, இந்த கேள்விகளுக்கு விடை தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதுவும் சரியான விடை தெரியணும் அல்லது அது மாற்றம் கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரம் தியானம், பிரம்ம முகூர்த்த நேர வழிபாடு உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்கிறதுல சந்தேகம் கிடையாது. இன்றைக்கி ஒரு அற்புதமான வழிமுறைகளை இந்த பிரபஞ்சம் காட்டும் வழிகளை பற்றி நான் சொல்லியிருக்கேன். நம்மளுடைய யாகங்கள் மிகப்பெரிய ஒரு பலன்களை வந்து நிறைய பேர் அதுக்கு புக் பண்ணியிருக்காங்க. பலன்களை கொடுக்கக்கூடிய இந்த யாகங்களில் கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம், குபேர யாகம், மகாலட்சுமி யாகம், இப்படி 48 நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த அற்புத யாகங்களில் நீங்களும் பங்கு பெறணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக 9790991004 உங்களுடைய பேர் சங்கல்பத்துக்கு கொடுக்கலாம். அது ஒரு சங்கல்பத்தில் பண்ணும்போது ஒரு பெரிய மாற்றங்கள், நம்மளுக்குள்ள ஒரு பெரிய சக்தி கூடி வரணும். அந்த சக்தி இறைவனுடைய பலத்தை கொடுக்கணும். அந்த சக்தியோடு சேர்ந்து அந்த தியானம் பண்ணும்போது அதுக்கு ஒரு பெரிய பலம் கூடி வரும். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிட சாம்ராட் magesh iyer.